இன்னொன்று சொல்லப்போனால், அதுவும் நெல்லை சார்ந்து சொல்லப்போனால், நெல்லைக்கு வேணுவனம் என்று ஒரு பெயர் உண்டு அல்லவா? வேணுவனம் என்று எளிமைப்படுத்தினால் மூங்கில் காடு தானே என்று அர்த்தம். என்னை பொறுத்தவரையிலே எதிரே இருக்கிற நீங்கள்தான் வேணுவனமாக இருக்கிறீர்கள். எதிரே இருக்கிற நீங்கள்தான் அந்த மூங்கில் காடாக இருக்கிறீர்கள். அமுத பாரதி என்ற எங்களுக்கெல்லாம் ஒரு மூத்த கவிஞன் மூங்கில் காடுகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்பான். இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கிலில் என் புல்லாங்குழல் என்று அவன் கேட்பான். மறுபடியும் சொல்கிறேன், என் என்கிற சொல்லை நான் கூட்டி சொல்லியிருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். அமுத பாரதி கேட்பார், இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கிலில் புல்லாங்குழல் என்று கேட்பார். என்னுடைய இளைய நண்பர்களே, நீங்கள் உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டியதெல்லாம், நீங்கள் மூங்கில் காடென்றால், நீங்கள் வேணுவனம் என்றால், உங்களில் யார் புல்லாங்குழல்களாக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு மத்தியிலே இருக்கிற புல்லாங்குழலை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும்.